Hello friends, welcome to my channel. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் மற்றும் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் ஆகியோரால் சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு நிறுவப்பட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் இந்திய நீதிபதி யாருன்னா டி முத்துசாமி. எந்த இயரில் நீதிபதியாக இருந்தாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில். தி ஹிந்து பத்திரிகை தொடக்கம் எந்த ஆண்டு தி ஹிந்து அப்படின்ற பத்திரிகை வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில். சுதேசமித்திரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யாருன்னா ஜி சுப்பிரமணியம். எந்த ஆண்டு தொடங்கினாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில். சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு முதல் தலைவர் யார்? சென்னை மகாஜன சபை எந்த ஆண்டு நிறுவப்பட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் நாள். யார் நிறுவனார்னா பி ரங்கையா அப்படின்றவர் தான் நிறுவனார். சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறு. யார் நிறுவனாருன்னா பி ரங்கையா. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் மற்றும் அதோட தலைவர் யாருன்னா, முதல் கூட்டம் வந்து எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில். எங்கே நடந்ததுன்னா பம்பாயில். அதோட தலைவராக யார் இருந்தாங்கன்னா டபிள்யூ சி பானர்ஜி தலைவர். ஓகேவா? எங்கே நடந்தது? பம்பாயில். எந்த இயர்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அதோட தலைவர் யார்? W C Banerjee. இரண்டாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அது எங்கே நடந்ததுன்னா கொல்கத்தாவில். எந்த இயர் நடந்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு. ஃபஸ்ட்டு நடந்தது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து, பம்பாயில் நடந்தது. தலைவர் டபிள்யூ சி பானர்ஜி. இரண்டாவது கூட்டம் எங்கே நடந்ததுன்னா கொல்கத்தாவில் நடந்தது. இரண்டாவது கூட்டத்தோட தலைவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. எந்த இயர் அப்படின்னு பார்த்தா எயிட்டீன் எயிட்டி சிக்ஸில் நடந்திருக்கு. தேர்டு அதாவது மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கே நடந்ததுன்னா சென்னையில் நடந்தது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. தலைவராக யார் நட இருந்தாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி. ஃபஸ்ட்டு தலைவர் டபிள்யூ சி பானர்ஜி, இரண்டாவது தலைவர் தாதாபாய் நவ்ரோஜி, இரண்டாவது மாநாட்டுக்கு தலைவர், மூன்றாவது மாநாட்டுக்கு தலைவர் பக்ருதீன் தியாப்ஜி. இப்போ எந்த இயர்னா ஃபஸ்ட்டு நடந்த மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து, இரண்டாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு, மூன்றாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு. ஃபஸ்ட்டு நடந்தது பம்பாய், இரண்டாவது நடந்தது கொல்கத்தா, தேர்டு நடந்தது நம்ம சென்னை, சென்னையில் நடந்திருக்கு. தேர்டு அடுத்தது கொஸ்டின் வந்து சுதேசி இயக்கம் உருவாக்க காரணம். எதனால் சுதேசி இயக்கம் உருவானதுன்னா வங்க பிரிவினையினால தான் சுதேசி இயக்கம் உருவானது. எந்த இயர் உருவானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. வ உ சிதம்பரனார் காளியா மற்றும் லாவா என்ற கப்பல்களை எங்கு ஓட்டினார்? அதாவது லாவா அண்டு காளியா இந்த கப்பல்களை அவர் எங்கே ஓட்டினார்னா வ உ சி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் ரெண்டுக்கும் இடையில ஓட்டியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றவர் யார்? அந்த நூற்பாலை வேலை நிறுத்தத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் யார் தலைமை ஏற்றாங்கன்னா வ உ சிதம்பரனார் தான் தலைமை ஏற்றார்.
பாரத மாதா சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பாரத மாதா சங்கம் எந்த இயர் தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு தான் தொடங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ டி இ ஆஸ் மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொன்றவர் யார்? யார் சுட்டு கொன்றாங்கன்னா வாஞ்சிநாதன் தான் சுட்டு கொண்டாங்க. வாஞ்சிநாதன் தான் சுட்டார். யாரன்னா டபிள்யூ டி இ ஆஸை. எந்த ரயில் நிலையம்னா மணியாச்சி ரயில் நிலையம். எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. எந்த நாள் அப்படின்னா பதினேழாம் நாள் ஜூன் மாதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழாம் நாள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மா ராபர்ட் டபிள்யூ டி இ ஆஸ் அப்படின்றவரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொன்னார். யார்? வாஞ்சிநாதன். நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினது யாருன்னா அதாவது அன்னி பெசன்ட் அம்மையார் தான் தொடங்கினாங்க. எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தன்னாட்சி இயக்கத்தை. Next question, Commonweal, New India எனும் இரண்டு செய்தித்தாள்களை தொடங்கினது யாருன்னா அன்னி பெசன்ட். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்ததுன்னு சொன்னது நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் தான். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது? விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது? இந்தியா ஒரு தேசம் என்னும் இரண்டு புத்தகங்களையும் சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரத்தையும் எழுதியவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான். நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யாருன்னா ஏ சுப்பராயலு. கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது வாணி வாணியம்பாடி. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றவர்கள் யார் யாருன்னா ரெண்டு பேர் தலைமையேற்றிருக்காங்க. எஸ் சீனிவாசனார், எஸ் சத்தியமூர்த்தி. எந்த சுயராஜ்யத்திற்குனா தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றவர் எஸ் சீனிவாசனார், எஸ் சத்தியமூர்த்தி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருக்குது என்னும் வழிநடை பாடலை உப்பு சத்தியாகிரகத்தின் போது பாடியவர் நாமக்கல் கவிஞர். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. சென்னையில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமை அமைத்தவர் யாருன்னா நம்ம ராஜாஜி தான். சென்னையில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைச்சது ராஜாஜி. இந்தி எதிர்ப்பு மாநாட்டினை சேலத்தில் நடத்தினது யாருன்னா ஈவே ராமசாமி. அதாவது இந்தி எதிர்ப்பு மாநாட்டினை சேலத்தில் நடத்தினது ஈவே ராமசாமி, அதாவது ஈவேரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மதராஸ் ஐக்கிய கழகம் உருவாக்கியவர் யாருன்னா சி நடேசனார். எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் மதராஸ் ஐக்கிய கழகத்தை உருவாக்குனது சி நடேசனார்.